எத்தி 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 குறுக்கெல்லாம் நிமிர்ந்து வச்சு இந்த கோழியை உடிக்கிறதுக்குள்ளே என் குறுக்கு உடஞ்சு போயிரும் போல. என் கோழிய பிள்ளை மாதிரி வளர்த்துக்கிட்டு தொப்பி போட்டு வளர்க்குறாங்க பாரு. பாவம், நம்மளையும் தூக்கிட்டு வந்துட்டோம். பாவம் என்ன பாவம், நம்ம மகளுக்கு பிடிக்கும்ல. சரி, நம்ம போய் கூட எடுத்துட்டு வருவோம். ஏ கோழி கொஞ்சம் இங்கே இரு, இங்கேயும் ஓடி தொலைஞ்சாத, நான் போய் பைய எடுத்துட்டு வரேன். அடியாத்தி அடியாத்தி அடியாத்தி, கூட எடுத்து வரக்கூடிய அந்த கோழி எங்க வச்சுன்னு தெரியல. இனி இந்த இடத்துல எங்க கிடக்கோ அதை தேடி எத்தனை மணி ஆக போதோ. என் மவ வேற இப்ப வந்துருவாளே. ஐயோ, சரி இங்க பையன் வச்சுட்டு போய் பாப்போம். Buck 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 buck. சாயந்தரம் வேற ஆயிடுச்சே, இனி கண்ணு தெரியாதே. என்ன நம்ம கோழி மாதிரி இருக்கே. நம்ம கோழியதே, நம்ம கோழியதே. ஏ பக் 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 பக், எதுக்கு அங்க போன? ஏ buck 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 buck, அப்படிதான் வா வா வா. ஏய் என் கிட்ட வா. பக் பக். நல்ல வேளை யாரும் பார்க்கல. இந்த நட நாட்டுக்கோழி, இந்த என் மகளுக்கு அதே ரொம்ப பிடிக்கும். அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி குடிச்சேன்னா டேஸ்ட் அள்ளு வந்துக்க. அப்படியே மகன் அப்படியே எல்லாத்தையும் தின்றுவா. அது கூட என் மகளுக்கு பத்தாது. இந்தாட்டி அது பண்ணு. என் மகன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து வா, எல்லாத்தையும் பண்ணிரு சரியா?
எத்தே, ஆனா நாட்டுக்கோழி நட நாட்டுக்கோழி என் புருஷனுக்கு கிடைக்கலன்னு சொன்னாங்க. உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைச்சிச்சு? எந்த கடையில கிடைச்சிச்சு?
ஏடி செய்யற தானே ஓ வேலை, இந்த கடை இந்த கடை அப்படின்னு பேசிட்டு இருக்க. குடிட்டி வியாய பாரு.
சரி தே. எத்தை, அதை விடுங்கத்தே. தொப்பி ஏன் இந்த கோழி போட்டிருக்கு? அந்த கோழிக்காரெல்லாம் அப்படி கொடுக்க மாட்டியானே.
இது ஏதோ ஒண்ணு போட்டையா போடல, அது உனக்கு தேவையா? செய்திட்டு என் தொப்பியை கழட்டி கீழே போட்டுட்டு. ஆ, நல்லா சாப்பிடுமா சாப்பிடு. சிக்கன்லாம் கடிச்சு தின்னே அப்படியே வச்சிருக்க.
ஆமா, எல்லாத்தையும் திண்டுக்கிட்டு தானே இருக்கா. அப்புறம் என்ன அவளுக்கு குறைச்ச? திண்டு திண்டு இருந்தாலும் பெருத்து போய் கிடக்கா.
நம்ம ஊர்ல இருந்து போகும்போது நல்லா குண்டா போனோம். நம்ம ஊருக்கு வந்தப்ப நீ இவ்வளவு இறச்சி போயிட்ட தெரியுமா? நல்லா சாப்பிடுமா, சாப்பிட மாட்டியா ஊர்ல?
ஆமாம்மா, என் புருஷனுக்கு வேலை வேலை பார்த்து பார்த்து நான் குறைஞ்சே போயிட்டேம்மா.
ம், அப்படியா? பண்ணு சி.
இப்ப பெண்டெல்லாம் நிமிர்ந்து போச்சு. கோழியை கோழியை தேடி தேடி. ஏ சிண்டு எங்கடி போன? சிண்டு வாடி, எப்பயும் நம்ம பத்திரகாளி அக்கா வீட்டுல இருக்க கோழி கூட சுத்தி வேடி. எங்கடி போனேன்? நான் ஒரு மணி ஆயிடுச்சு, சாப்பாடு சாப்பிட வந்துருப்பேடி. சிண்டு எங்கடி போனேன்? எப்பா நல்ல வேக்கா நீ வந்த. ஏக்கா என் சிண்டுவை பாத்தியா? உன் கோழி என் கோழி தானே நான் நல்லா சுத்திக்கிட்டு திரியுவ. எங்கக்கா ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு சாப்பாடு கரெக்டா வந்து ஷார்ப்பா. இன்னைக்கு காண ஆளை காணக்கா. எங்க பாத்தீங்களாக்கா? உங்க வீட்டுக்கு வந்திருக்கா? உங்க கோழி எங்க வீட்டுல தான் இருக்கா இல்ல வெளியே சுத்திக்கிட்டு திரியுதா? ஏன் கோழினா அங்க முட்டை போடுறதுக்கு சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு அது முட்டையை பாதுகாத்துக்கிட்டு உட்காந்துருக்கு. ஓ உன் கோழி எங்கடி? எக்கோ கவலையா இருக்குக்கோ. என் கோழி சின்ன பாவுக்கா எங்க போய் கிடக்குதோ பாவுக்கா. சாப்பிடாம போச்சுக்கோ காலையில பாவம். எக்கோ நான் பாச பாசமா நான் தொப்பியெல்லாம் போட்டு வளர்த்தேன். எனக்கு எங்கக்கு போச்சு தெரியலையே. சிண்டு எங்க இருந்தாலும் வந்துரு சிண்டு.
கோழிக்கு பேர் வச்சிருக்கிறது பாரு, சிண்டு சிண்டுன்னுகிட்டு. கோழியை நினைச்சு அழுதுட்டு இருக்கா பாரு. அது எங்கேயாவது மேய்ஞ்சிட்டு வரும், அதுக்கு பசிக்காது போல, வேற எங்கேயாவது சாப்பிட்டுருக்கும், அதுக்கு போய் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா. சரி, எங்கேயாவது தொலைஞ்சிருந்துச்சுன்னா சரி போய் தேடி பார்ப்போம். சரி அழுகாத, நம்ம சிண்டுவை எங்க இருந்தாலும் போய் பாத்துடலாம். வா, இன்னைக்கு ஒரு வழியை பாத்துருவோம். எவன் தூக்குனாலும் அவன் கையை உடஞ்சிச்சு பாத்துக்க.
ரொம்ப.